இப்போ அமெரிக்காலே ஒருத்தர் இருக்காரு, நம்ம இந்தியர் இருக்காரு. அவர் அங்கே வந்து முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா, அவருக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது? எப்படி ப்ரோக்கரேஜ் ஆப்ஷன் வந்து அவர் சூஸ் பண்ணணும்? இப்போ அவர் வந்து இப்போ டாலரில் invest பண்ணுறதுனால ஏதாவது கரன்சி ரிஸ்க் அப்படின்றது இருக்குமா? இப்போ யூஎஸ்ல வந்து மியூச்சுவல் ஃபண்டில் நான் முதலீடு பண்ணணும்னா என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது? என்னென்ன பங்குச்சந்தைகள் இருக்குது? எப்படி நான் முதலீடு பண்ணணும்?
யூஎஸ்ல ரியல் எஸ்டேட்டு யார் வேணால் வாங்கலாம். ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அங்கே போய் நாம் வாங்குற ப்ராப்பர்ட்டி வந்து $250,000க்கு உள்ளார அண்ட் then அமெரிக்காவில் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடலாம். அங்கே வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல லாபம் அங்கே வரும். நம்ம ஊர் மாதிரி 4%, 5% எல்லாம் அங்கே கிடையாது. அங்கே அதிகமாகவே அவங்களுக்கு லாபம் வரும். இந்தியாவில் முதலீடு பண்ணுறதை விட யூஎஸ்ல முதலீடு பண்ணுறது தான் அவங்களுக்கு நல்லது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சிஸ் பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து நிறைய கிரிப்டோவில், யூஎஸ் ஸ்டாக்ஸ்ல எல்லாம் வந்து இந்தியாவிலேருந்தே கூட invest பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
நாம் அட்வைஸ் சொன்னால் அவங்க கேட்பாங்களான்னு தெரியல. அதாவது சீக்கிரமே பணக்காரன் ஆகணும்னு நினைக்காதீங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக மார்க்கெட் வந்து டீப் கரெக்ஷனில் இருக்கும்போது ஒரு தாட் என்ன வரும் அப்படின்னா, நம்ம ஏன் வந்து யூஎஸ் மாதிரியான பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தாட் வரும். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து யூஎஸ்ல எப்படி முதலீடு பண்ணுறது அப்படின்னு தேடுறாங்க. பொதுவாக ஒரு இந்தியர் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பங்குச்சந்தைகளில் முதலீடு செய்யணும்னா அதுக்கான ப்ராசஸ் என்ன சார்?
இந்தியன்ஸ் வந்து லிபரலைஸ்டு ரெமிட்டன்ஸ் ஸ்கீம் மூலமாக 2,50,000 வரைக்கும் ஃபாரின்ல invest பண்ணலாம். யூஎஸ்லன்னு ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு டைரக்ட் ஆப்ஷனும் இருக்குது, இன்டைரக்ட் ஆப்ஷனும் இருக்குது. டைரக்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபாரின்ல இருக்க புரோக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, லைக் இன்ட்ராக்டிவ் புரோக்கர்ஸ், இந்த மாதிரி நிறைய புரோக்கர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புரோக்கர்ஸ் கிட்ட டைரக்டாகவே நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்டைரக்ட் மெத்தடில் இப்போ இந்தியன் புரோக்கர்ஸை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஃபாரின் புரோக்கர்ஸோட டைஅப் வச்சுருக்காங்க. லைக் சார்ல்ஸ் ஷ்வாப், இன்டைரக்ட் புரோக்கர்ஸு, அப்புறம் டிடி அமெரிட்ரேடு, இந்த மாதிரி ஃபாரின் புரோக்கர்ஸ் இருக்காங்க. இப்போது இந்தியன் புரோக்கர்லேயே நம்ம எடுத்துக்கிட்டால் க்ரோ இருக்குது, வெஸ்டட் இருக்குது, இண்ட்மணி இருக்குது, அப்புறம் ஐசிஐசிஐ பேங்க்கோட செக்யூரிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி புரோக்கர்ஸ் கிட்ட இன்டைரக்டாகவும் அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னதான் நீங்கள் இந்தியன் புரோக்கர்ஸோட அக்கௌண்ட் நீங்கள் டைரெக்டாக ஓப்பன் பண்ணினாலும் அவங்க அந்த ஃபாரின்ல இருக்க புரோக்கர்ஸோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தான் அந்த டிரான்சாக்ஷனே அவங்களால செய்ய முடியும். ஸோ ஃபஸ்ட்டு புரோக்கர் யாருங்கிறத டிசைட் பண்ணிக்கணும். தென் அதுக்கப்புறம் எந்த மாதிரி ஃபண்டில் invest பண்ண போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கணும். அண்ட் then அதுக்கப்புறம் ரெமிட்டன்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் invest பண்ணிக்கலாம்.
இப்போ இந்தியாவை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து invest பண்ணுறதுக்கு நிறைய அவென்யூஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணலாம். அதுக்கு பிறகு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியான திட்டங்களில் முதலீடு பண்ணலாம். அப்புறம் ரியல் எஸ்டேட் இருக்குது, கோல்டு இருக்குது அப்படின்னு நிறைய திட்டங்கள் நமக்கு இருக்குது. இப்போ இதே இது வந்து அமெரிக்காவில் என்னென்ன திட்டங்கள் இருக்குது? இப்போ ஒரு வேளை வந்து ஒரு nri அமெரிக்காவால் ஒரு இந்தியராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் வந்து எதிலாவது முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறாரு அமெரிக்காவில் அப்படின்னா, அவர் எப்படியெல்லாம் முதலீடு பண்ணணும்?
இப்போ இங்கே இருக்கிற எல்லாமே உங்களுக்கு அங்கேயும் உண்டு. இப்போ யுஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்ல ஈக்விட்டீஸ்ல invest பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல invest பண்ணலாம். அதுக்கப்புறம் பாண்ட்ஸ்ல invest பண்ணலாம். அதுக்கப்புறம் real estate. Real எஸ்டேட்ல நான் சிட்டிசன்ஸும் டைரக்ட்டா அங்க ரியல் எஸ்டேட் வாங்கலாம். அதாவது வீடோ, இல்லாட்டி ஆஃபீஸ் ஸ்பேஸோ இந்த மாரி வாங்கலாம். ஸோ இது இல்லாம கோல்டு, கிரிப்டோ இந்த மாரி நெறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு அமெரிக்கால.
சார், இப்போ வந்து நீங்கள் இந்து மணி, அதே மாதிரி க்ரோ ஆப்பு, கியூப் வெல்த்து, ஸ்டாக்கல் இந்த மாதிரி நிறைய ப்ரோக்கரேஜ் ஆப்ஸ் இருக்குது. அது மூலியமாக நம்ம invest பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. இதில் எந்த ஆப்பை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினாக இருக்கும். நம்ம வந்து சஜஸ்டிவாக சொல்ல தேவையில்லை. But at the same time வந்து நம்ம சொன்னது வந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்காவில் invest பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ரோக்கரேஜ் ஆப்ஸ் அப்படின்றது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அமெரிக்காலே ஒருத்தர் இருக்கார், நம்ம இந்தியர் இருக்கார், அவர் அங்கே வந்து முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா அவருக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, எப்படி ப்ரோக்கரேஜ் ஆப்ஸ் வந்து அவர் சூஸ் பண்ணணும்?
ஃபர்ஸ்ட்டு கூகுள் போங்க. இண்டியன்ஸ் வந்து யுஎஸ்ல invest பண்றதுக்கு எந்தெந்த புரோக்கர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் யூடியூப் போங்க. இந்தந்த புரோக்கர்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்லி நெறைய பேர் அதுல வீடியோஸ் போட்டிருப்பாங்க.
கஸ்டமர்ஸ் ஃபீட்பேக்கு.
கஸ்டமர் ஃபீட்பேக்கோட வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அந்த வீடியோஸையும் பாருங்க. எல்லாத்தையும் பாருங்க. பார்த்துட்டு எது எனக்கு யூசர் ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிறத பார்த்துருங்க. அத பார்த்துட்டு you can decide. இப்போ அதே மாரி இந்தியாவிலயும் இன்டைரக்ட்டா நீங்க ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஐசிஐசிஐயா இருக்கட்டும், இன்மணியா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது வெஸ்டடு இந்த மாரி இருக்கிறதுல சேம் திங். யூடியூப் போங்க. அத பாருங்க. எது உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லி பிளஸ் கமிஷன் குறைவு, இது எல்லாத்தையும் பாருங்க. இப்போ புரோக்கரேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, யாருமே அந்த அளவுக்கு வாங்குறது கிடையாது புரோக்கரேஜ். இப்போ கரன்சி கன்வர்ஷன் சார்ஜஸ் தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ எதுல உங்களுக்கு கரன்சி கன்வர்ஷன் சார்ஜஸ் ரொம்ப கம்மியா இருக்குன்னு பாருங்க. எதுல புரோக்கரேஜ் கம்மியா இருக்குன்னு பாருங்க. எது யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. அதாவது உங்களால புரிஞ்சுக்க முடியணும். இப்போ யுஎஸ்ல பார்த்தீங்கன்னா, சார்ல்ஸ் ஷ்வாப் அதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டட். அதெல்லாம் ஹை லெவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு. இந்த மாரி விஷயங்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு எது அப்ளிகபிள், உங்களுக்கு எது ஈஸி அப்படிங்கிறத பார்த்துட்டு you can start.
இப்போ நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் வந்து இந்தியர்கள் வந்து அமெரிக்க ப்ராடக்ட்ஸை தான் யூஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தோன்னா அது வந்து ஃபோனாக இருக்கட்டும், ஐஃபோன்ற கலாச்சாரம் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பெரிய அளவில் இருக்குதுன்ற பார்க்க முடியுது. அதுக்கு பிறகு ஃபேஸ்புக்கில் போகிறதா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் போய் அவங்க செக் பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் WhatsApp செக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து மெக்டி இது மாதிரியான நிறுவனங்களில், KFC மாதிரியான நிறுவனங்களில் போய் சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அமெரிக்கன்ஸ் லிஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான் வந்து பெரும்பாலும் நம்ம ஒரு கன்சியூமராக பயன்படுத்துகிறோம் அப்படின்றத வச்சுப்போங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிள்லாம் வந்து பெரிய அளவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, டெஸ்லாலாம் பெரிய அளவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி நிறுவனங்களில் நம்ம வந்து முதலீடு பண்ணணும் அப்படின்னா நம்ம முழுமையா அந்த அமௌண்ட்ட குடுத்து தான் நம்ம வந்து முதலீடு பண்ணணுமா? இல்ல வந்து ஃபிராக்ஷனல் ஷேர்ஸ் அப்படின்னு நம்மளால வந்து எதுவும் பண்ண முடியுமா?
இப்போ ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸு எடுத்துக்கிட்டோம்னா 2 வகையில் நீங்கள் வாங்கலாம். ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக இண்டெக்ஸ் ஃபண்டில் வாங்கிடலாம். S&P 500ன்னு இருக்குது. இந்த S&P 500ல் ஆப்பிள், டெஸ்லா, ஃபேஸ்புக்கு, கூகுள் இது எல்லாமே லிஸ்ட் ஆகிருக்கும். இப்போ ஒரு $50 போட்டிங்கன்னா it gets invested fractionally. இது வேணாம், எனக்கு மியூச்சுவல் ஃபண்டு வேணாம், நான் வந்து டைரெக்டாகவே ஸ்டாக் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் ஃப்ராக்ஷனல் இன்வெஸ்டிங் is possible. நம்ம ப்ரோக்கர்ஸ்டையும் அது அவைலபிளாக இருக்குது, ஃபாரின் ப்ரோக்கர்ஸ்டையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ
இப்ப நம்ம இந்தியன் மார்க்கெட்ல வந்து ஃபிராக்ஷனல் ஷேர்ஸ்ன்ற ஒரு கான்செப்டே கிடையாது.
கிடையாது.
மேபி வந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு வந்து ஃபிராக்ஷனல் ஷேர்ஸ்னா என்ன அப்படின்றது தெரியாம இருக்கும். அதையும் கூட நீங்க சொல்லிட்டா நல்லா
ஓகே. இப்போ ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு ஷேரில் ஒரு பகுதியை வாங்குறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஷேர் வந்து $100 இருக்குது. ஆனால் என்கிட்ட வந்து $25 தான் நான் வச்சுருக்கேன்னு வச்சுப்போம். இப்போது அந்த $25க்கு நான் அந்த ஷேரை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் $25 பே பண்ணி 0.25 ஷேர்ஸு நான் தாராளமாக அதில் வாங்கிக்கலாம். இப்போ அதே மாதிரி அந்த ஷேர்ஸுக்கு டிவிடெண்ட் அப்படின்னு வரும்பொழுது அதே மாதிரி இப்போ $1 தந்தாங்கன்னா நமக்கு ஒரு குவார்டர் டாலர் நமக்கு கிடைக்கும். இதுதான் ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட்.
உதாரணத்துக்கு கிரிப்டோ கரன்சி கான்செப்ட். கிரிப்டோ கரன்சில போயிட்டு நம்ம வந்து பிட்காயின் இது மாரி வாங்குறோம்னா, அது வந்து ஃபிராக்ஷனல் ஷேர்ஸ்ல தான் நம்ம வாங்க முடியும்.
அதே தான், அதே கான்செப்ட் தான்.
சார், இப்போ ஒரு இந்தியர் வந்து அமெரிக்கால வசிக்கக்கூடியவரா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவர் வந்து இப்ப டாலர்ல invest பண்றதுனால ஏதாவது கரன்சி ரிஸ்க் அப்படின்றது இருக்குமா?
கரன்சி ரிஸ்க்கு உங்களுக்கு ஃபாரினுக்கு எங்கே போனாலுமே அது உங்களுக்கு உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், எஃப்ஐஐஸ் எல்லாம் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் invest பண்ணியிருந்தாங்க. இங்கே அவங்களுக்கு டாலர் ரேட்டு வந்து ஸோ இந்தியன் ரூபி டாலர் ரேட்டுக்கு அகைன்ஸ்டாக குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அவங்களுக்கு it's a lot of currency risk. இப்போ இதே மாதிரி நாம் யூஎஸ் மார்க்கெட்டில் invest பண்ணினோம்னா யூஎஸ் டாலருக்கு நிகராக இந்திய ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அடைந்தால் தான் நமக்கு ப்ராஃபிட். டாலருக்கு அகைன்ஸ்டாக இந்திய ரூபாய் மதிப்பு ஏறிச்சுன்னா நமக்கு லாஸு. ஸோ இதுதான் கரன்சி ரிஸ்க்கு. இப்போ ஏன்னா இப்போ $1 இப்போ இங்கேருந்து 80 ரூபாயில் இங்கேருந்து யூஎஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த டாலர் வந்து $2 வளர்ச்சி அடையுதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே டாலருக்கு அகெயின்ஸ்டாக இந்தியன் ருப்பியில் 80லேருந்து 85க்கு மாறுது. ஸோ அவர் $2 அகைன் இங்கே இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வரும்பொழுது ஒவ்வொரு டாலருக்கும் 5 ரூபா அவருக்கு எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் வருது. இப்போ அதே டாலரு 75 ஆச்சுன்னா, இந்தியன் ருபீஸ் வந்து 75 பர் டாலர் ஆச்சுன்னா ஒவ்வொரு டாலருக்கும் அவருக்கு 5 ரூபா லாஸ். ஸோ இப்போ அங்கேருந்து எடுத்த ப்ராஃபிட்டில் இங்கே இருக்கிற லாஸை மைனஸ் பண்ணிக்கணும். So currency risk it's available in all the investments.
இப்ப யுஎஸ்ல வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல நான் முதலீடு பண்ணணும்னா என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? என்னென்ன பங்குச் சந்தைகள் இருக்கு? எப்படி நான் முதலீடு
New York stock exchange இருக்குது, நாஸ்டாக் இருக்குது. இந்த ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான் பெரிய லெவலில் ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறது. இப்போ இந்த 2 ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலயும் invest பண்ற மாரி நம்ம ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த TD Ameritrade, Charles Schwab, Interactive Brokers, இந்த மாரி புரோக்கர்ஸ் எல்லாமே நம்ம ஊரு ஏஞ்சல் ஒன்னா இருக்கட்டும், ஐஐஎஃப்எல்லா இருக்கட்டும், ஜெரோதாவா இருக்கட்டும், இப்போ இந்த மாரி புரோக்கர்ஸ் மாரி யூஎஸ்ல இருப்பாங்க. Concept is the same. இங்க நீங்க எப்படி invest பண்றீங்களோ ஸ்டாக் மார்க்கெட்ல, அதே மாரி தான் அங்கேயும் invest பண்ணுவீங்க. கான்செப்ட் எல்லாம் ஒண்ணு தான். நீங்க உங்களுக்கு நடுவுல புரோக்கரு, இந்த சைடு எக்ஸ்சேஞ்ச். அதே மாரி அங்க இன்வெஸ்டரு, நடுவுல புரோக்கரு, அண்ட் then exchange. இப்போ இந்த மாரி மல்டிபிள் கான்செப்ட்ல, மல்டிபிள் எக்ஸ்சேஞ்சில் you can use even multiple brokers.
Sir, இப்போ ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரையில் ஒரு யூஎஸ் சிட்டிசனால மட்டும்தான் வந்து அமெரிக்காவில் நிலங்கள் வாங்க முடியுமா? இல்லை வந்து இப்போ H1B விசாவில் போகிறவரே வாங்க முடியும், இல்லை வந்து க்ரீன் கார்டு வச்சிருந்தா வாங்க முடியும் அப்படின்னு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு?
யூஎஸ்ல ரியல் எஸ்டேட்டு யார் வேணால் வாங்கலாம். அங்கே தான் நீங்கள் ஸ்டே பண்ணியிருக்கணும், இந்த கிரீன் கார்டு வச்சிருக்கணும், விசா வச்சிருக்கணும், அதெல்லாம் அவசியமே இல்லை. இப்போது நான் வந்து ப்ராப்பர்ட்டி அங்கே போய் வாங்க போகிறேன் அப்படின்னா நமக்கு விசா ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அங்கே போய் நாம் வாங்குற ப்ராப்பர்ட்டி வந்து $250,000க்கு உள்ளார இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா ஸ்பெஷல் அப்ரூவல்ஸ் எல்லாமே வாங்கி அதுக்கப்புறம் தான் அந்த ஃபண்டை நீங்கள் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இப்போ ஒரு $1 மில்லியன் அங்கே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் எல்ஆர்எஸ் லிபரலைஸ்டு ரெமிட்டன்ஸ் ஸ்கீம் மூலமாக 2,50,000 தான் அங்கே எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கு மேலே நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே நீங்கள் ரிசர்வ் பேங்க்கில் அப்ளை பண்ணிவிட்டு பாக்கி இருக்கிற $750,000 எனக்கு எங்கேருந்து வந்தது, அதோட சோர்ஸ் என்ன, நான் அதை எப்படி சம்பாரித்தேன், இது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி அப்ரூவல் வாங்கிட்டு income tax and reserve bank இது ரெண்டுத்தையும் அப்ரூவல் வாங்கிட்டு தான் அந்த பாக்கி இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் ஃபாரினுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவே முடியும்.
இப்போ இந்தியா மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியன்ஸ் மட்டும்தான் வாங்க முடியும். வெளிநாட்டிலேருந்து வந்து யாரும் வந்து சொத்தெல்லாம் வாங்க முடியாது. பட் அமெரிக்காவை பொறுத்தவரையில் யார் வேணாலும் யார் வேணாலும் முதலீட்டு பர்பஸஸ்க்காக வாங்குறதுல, ரியல் எஸ்டேட் வாங்குறதுல எந்த சிக்கலும் இல்லை.
வாங்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை.
சார், பொதுவாக வந்து இப்போ இந்தியாவை பொறுத்தவரையில் ரொம்ப டேக்ஸ் விதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குறை சொல்லுவாங்க. எப்பப்பெல்லாம் வந்து பட்ஜெட் நெருங்குதோ அப்போல்லாம் வந்து பெரிய டிஸ்கஷனாக இருக்கிறது வந்து மிடில் கிளாஸ் பாதிக்கப்படுறாங்க, பெரிய அளவில் டேக்ஸ் சிஸ்டம் வந்து இந்தியாவில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் வந்து எப்படி வந்து டேக்ஸுன்றது ஒர்க் ஆகுது, எவ்வளோ டேக்ஸ் விதிக்கிறாங்க?
இப்போ அமெரிக்கா மாதிரி நாடுகளில் பார்த்தீங்கன்னா நார்மல் சேலரிக்கு அவங்களுக்கு 42% வரைக்கும் டேக்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் வாங்குகிற ஸ்டாக்குக்கு வர்ற டிவிடெண்டில் கால்வாசி எடுத்துப்பாங்க அவங்க.
ஆனால் கேபிட்டல் கெயின்ஸ், ஒரு ஸ்டாக்கு $100க்கு வாங்குறீங்க, இங்கே $150க்கு விற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஃபாரின்ல அந்த கேபிட்டல் கெயின்ஸுக்கு டேக்ஸே கிடையாது. ஓகே. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு இந்தியனும் தன்னோட ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அதுக்கு இந்தியாவில் அவங்க டேக்ஸ் கட்டணும், ரைட்? ஆனால் டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்தியா வந்து 88 நாடுகளோட இந்த அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. அதாவது உன் நாட்டில் இந்தியன் டேக்ஸ் கட்டினான்னா என் நாட்டில் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, நான் அதை இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். உன் நாட்டில் டேக்ஸ் கட்டலைன்னா நான் அவனுக்கு டேக்ஸ் போட்டுக்கிறேன். அதே மாதிரி தான் இங்கே மார்க்கெட்டில் invest பண்ணுறவங்களுக்கும், நான் இங்கே டேக்ஸ் போட்டேன்னா நீ போடாத, நான் போடலைன்னா நீ போட்டுக்கோ. இப்போது டிவிடெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இங்கே வந்து நாம் சொல்லணும், நான் வந்து யுஎஸ் ஷேர் மார்க்கெட்டில் $100 invest பண்ணியிருந்தேன், எனக்கு அதில் $10 வந்து டிவிடெண்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அதை சொல்லிட்டு இந்தியாவில் ஏர்ன் பண்ண இன்கம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து இந்த $10 கழிச்சுக்கலாம். ஸோ அந்த அட்வான்டேஜ் இருக்குது. அதே மாதிரி கேபிட்டல் கெயின்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து 0, இங்கே நமக்கு long term capital gains pay பண்ணி ஆகணும், இல்லை ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் நாம் அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணி ஆகணும். ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்னால் ஸ்லாப் ரேட்டு, லாங் டேர்ம்னா 20% with indexation, 12.5% without indexation.
Sir, இப்போ மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்து அமெரிக்கா போயிட்டாரு. ஒரு 6 மாதம் ஒர்க் பண்ணிட்டாரு. இப்போ வந்து அவர்கிட்ட வந்து ஹேண்ட்ஸமான ஒரு மணி இருக்குது. தொடர்ச்சியாக அவர் அங்கே தான் ஒர்க் பண்ண போகிறாரு. அப்போ அவர் ஒரு பிகினராக தான் இருக்கார். இப்போ அவர் வந்து அமெரிக்காவில் முதலீடு பண்ணணும்னா எப்படி அவருடைய முதலீடை வந்து தொடங்கலாம்?
ஸோ ஃபஸ்ட்டு அவருடைய கேபிட்டல் என்னங்கிறத பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் $50,000 வச்சுருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ இந்த $50,000 ஃபஸ்ட்டு அவர் மார்க்கெட்டில் போடணும். தன்னோட ரிஸ்க் ஆப்படைட் எப்படிங்கிறத பார்க்கணும். அவர் தன்னோட ரிஸ்க் ஆப்படைட்டை பார்த்துட்டு அண்ட் then அமெரிக்காவில் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடலாம். அங்கே வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல லாபம் அங்கே வரும். நம்ம ஊர் மாதிரி 4% 5%லாம் அங்கே கிடையாது. அங்கே அதிகமாகவே அவங்களுக்கு லாபம் வரும். ஸோ அவர் என்ன பண்ணணும், ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு அந்த பணத்தை மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்ஸ் ஒரு ஸ்பெசிஃபிக் அமௌண்ட்டு சேர்ந்த உடனே கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியோ இல்லை ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியோ வாங்கி அதை வாடகைக்கு விட்டாருன்னா it will still be advantageous. இப்போ அங்கெல்லாம் என்னென்னா, இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க, ஒரு $1 மில்லியன் ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்கன்னு வச்சுப்போம். ஒரு நல்ல மெயின் ஏரியாவில் ஒரு $1 மில்லியன் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சுப்பாங்க. அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு நேராக பேங்க்குக்கு போவாங்க. இந்த மாதிரி நான் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கேன், அந்த ப்ராப்பர்ட்டி மேலே எனக்கு கடனை கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேங்க்கும் அந்த ப்ராப்பர்ட்டியை வேல்யூவேட் பண்ணிவிட்டு, ஓகே உந்த வேல்யூ வந்து $1 மில்லியன் நல்ல ஏரியாவில் இருக்குது, இதுக்கு ரெண்டல் ஈல்டு இந்த அமௌண்ட்டு அப்படின்னு, சரி நான் உனக்கு $700,000 நான் உனக்கு தரேன், $7,00,000 உனக்கு தரேன். ஸோ என்ன பண்ணுவாங்க, அந்த $7,00,000 வாங்கி மறுபடியும் இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டில் ரொட்டேஷன் அங்க பாசிபிள்.
எந்த லீகல் இஷ்யூஸும் வராதா? யாரும் ஏமாத்திட மாட்டாங்க.
ஆஹா! யாரும் ஏமாத்திர மாட்டாங்க. அங்க எல்லாமே it's verifiable. நம்ம ஊரு மாரி லாஸ்ட் மினிட்ல போயிட்டு நாம போய் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து இது என் ப்ராப்பர்ட்டின்லாம் அங்க சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க டிஜிட்டைஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் 100 வருஷத்துக்கு மேல ஆச்சு, அவங்க ப்ராப்பர்ட்டி இது எல்லாமே. ஸோ ப்ராப்பர்ட்டியில ஏமாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது அங்க. ஸோ தாராளமா இந்த மாரி ஒரே நேரத்தில இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி, அந்த ப்ராப்பர்ட்டிய பிளெட்ஜ் பண்ணி, அந்த அமௌண்ட் வாங்கி இன்னொரு ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டிய பிளெட்ஜ் பண்ணி அமௌண்ட் வாங்கி இன்னொரு ப்ராப்பர்ட்டி. இந்த மாரி வாங்கி வாங்கி சேர்த்துக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்? எல்லாத்துலேருந்தும் ரென்டல் வரும். அந்த ரென்டல வாங்கி அதுக்கு உண்டான இஎம்ஐ நீங்க கட்டிடலாம். ஒரே நேரத்தில அந்த 1 மில்லியன் டாலருக்கு ஆல்மோஸ்ட் ஒரு $3 மில்லியன் அளவுக்கு நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்கிடுறீங்க. அந்த லேண்டோட வேல்யூ அப்ரிசியேஷன் இது எல்லாமே அங்க நடக்கும். So it's advantages.
NRI அமெரிக்காவிலே முதலீடு பண்ணுறதுக்கும், இப்போ அந்த NRI வந்து இந்தியாவில் முதலீடு பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்? எவ்வளோ அவரால் வந்து முதலீடு பண்ணதுக்கு அதிகமாக வந்து அவரால் ரிட்டர்ன் எடுக்க முடியும்?
NRI அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்தியால அவங்களால ஸ்டாக் வாங்க முடியாது. டைரக்ட்டா பாண்டும் வாங்க முடியாது. ஒரு சில என்சிடிஸ் தான் அவங்களால வாங்க முடியும்.
பாண்ட்ஸ்.
ஆமா. ஒரு சில பாண்ட்ஸு இல்லாட்டி என்சிடிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அவங்களால வாங்க முடியும். வேரஸ் அவங்க யுஎஸ்ல டைரக்ட்டாவே ஸ்டாக் வாங்கிக்கலாம். என்ஆர்ஐன்னும் பொழுது அவங்களோட அமெரிக்கன் இன்கம்ம இந்தியாவுல நீங்க காமிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்தியால ஏதாவது வாடகையோ, இல்ல ஸ்டாக் மார்க்கெட்ல கேபிட்டல் கெயின்ஸோ இந்த மாரி ஏதாவது வந்தா தான் அத நீங்க இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ்ல காமிக்கலாம். ஸோ என்ஆர்ஐய பொறுத்தவரைக்கும் இந்தியால முதலீடு பண்றத விட யுஎஸ்ல முதலீடு பண்றது தான் அவங்களுக்கு நல்லது. Market stable, predictable. நம்ம ஊர் மாரி ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல மார்க்கெட் ஒரு நிமிஷத்துக்கு 400 பாயிண்ட் ஏறி 200 பாயிண்ட் எல்லாம் அங்க இறங்காது. Market is very much stable.
stable.
ஏன்னா அங்க invest பண்றவங்களுக்கு மார்க்கெட்ட பத்தி தெரியும். இங்க மாரி அந்த ஹெர்ட் மென்டாலிட்டி கிடையாது. எல்லாரும் போறாங்க, நானும் போறேன் அப்படின்லாம் அங்க ஆமா.
சொல்றதை கேட்டு யாரும் முதலீடு சொல்றதை முதலீடு பண்றாங்க.
ஆமா. அங்க எல்லாம் தெரிஞ்சு invest பண்றாங்க. So market stable. It's also regularised. Okay. It's also regularised as SEBI மாதிரி, ஆர்பிஐ மாரி அங்கேயும் இருக்காங்க. ஸோ ரெகுலரைஸ்டும் அதிகமா இருக்கு. பிளஸ் கேபிட்டல் கெயின்ஸ் அவங்களுக்கு அங்க கிடையாது. ஸோ தாராளமா இந்தியால invest பண்றத விட என்ஆர்ஐஸ் பொறுத்த வரைக்கும் ஃபாரின்ல invest பண்ணுறது தான் அவங்களுக்கு பெட்டர்.
இப்போ யூஎஸ்ல invest பண்ணுறது அப்படின்றது நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு டைவர்சிஃபிகேஷன் தரும் அப்படின்றீங்க.
கண்டிப்பா. யுஎஸ்ல இப்போ பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட் இருக்கு. பாண்ட் ஸ்டெபிலிட்டினா பாண்ட் இருக்கு. அது இல்லாம கோல்டு இருக்கு. தென் அது இல்லாம அவங்க டைரக்ட்டா பெட்ரோல்ல invest பண்ணலாம், க்ரூட் ஆயில்ல. அதுக்கப்புறம் real estate இருக்கு. இந்த மாரி நெறைய இருக்கு அவங்களுக்கு. ஸோ டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தா, நமக்கு இங்க என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ, அந்த சேம் ஆப்ஷன்ஸ் அங்க இருக்கு. இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இப்ப நம்ம ஊர்ல விக்கிறவங்க ரொம்ப பேராசைப்படுவாங்க. எனக்கு அதிக ரேட்டு வேணும். இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டியோட விலை 40 லட்சம்னா, அவங்க ஸ்டார்ட்டிங்கே 50, 60, 70 தான் இங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் அங்கெல்லாம் அப்படி கிடையாது. இந்த ஏரியாவுக்கு இந்த ரேட்டுன்னு இருக்கு. அந்த ரேட்ட தாண்டி நீங்க $1 அதிகமாவும் தர முடியாது. $1 கம்மியாவும் தர முடியாது.
சொல்லணும்னா கைட்லைன்ஸ் வேல்யூ என்னவோ பண்ணணும்.
எக்ஸாக்ட்லி. அதே ரேட்டுக்கு தான். ஸோ யாரும் ஆர்கியூமென்ட் கிடையாது. நெகோசியேஷன் கிடையாது. எதுவுமே கிடையாது. இதுனா ஸ்ட்ரெயிட்டா வாங்கிடலாம். அந்த ஒரு பெரிய அட்வான்டேஜ் அங்க இருக்கு. அந்த ரெகுலேஷன் இருக்கு. பட் நம்ம ஊர்ல அது இல்ல.
புரிஞ்சது சார். இப்போ வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சிஸ் பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து நிறைய கிரிப்டோவில், யூஎஸ் ஸ்டாக்ஸ்லாம் வந்து இந்தியாவிலேருந்தே கூட invest பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
நாம அட்வைஸ் சொன்னா அவங்க கேட்பாங்களான்னு தெரியல. பட் ஸ்டில்
சொல்லலாம்.
சரி. அதாவது சீக்கிரமே பணக்காரன் ஆகணும்னு நினைக்காதீங்க. If you want to build wealth, being rich and being wealthy இது 2த்துக்கும் நெறைய வித்தியாசம் இருக்கு. பீயிங் ரிச் அப்படின்னா டெம்பரரி. பீயிங் வெல்த்தி அப்படின்னா it's a long term. அதாவது 4, 5 தலைமுறைக்கு சேர்த்து வச்சது. ஸோ நீங்க முடிவு பண்ணுங்க. இந்த மாரி ஹை ரிஸ்க்கான கிரிப்டோஸா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது இருக்கட்டும். இதுலலாம் நீங்க பணத்த போட்டீங்கன்னா, you are only rich. But if you want to become wealthy, discipline வேணும், பேஷன்ஸ் வேணும், கன்சிஸ்டன்சி வேணும். ஒரு 10 வருஷம், 15 வருஷம் அந்த மார்க்கெட்ல இருந்தீங்கன்னா, 4, 5 தலைமுறைக்கு நீங்க சொத்து சேர்த்து வைக்கலாம். அது சேர்த்து வைக்கும் பொழுதே உங்களுக்கு வர்ற வருமானத்துல அந்த 50, 30, 20 பிரின்சிபல் மூலமா உங்க வாழ்க்கைய அனுபவிக்கலாம். லாங் டெர்முக்கு சேர்த்தும் வைக்கலாம். ஹை ரிஸ்க் எடுத்தீங்கன்னா, உங்க பணம் மொத்தமாவே போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
Thank you.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.